நமது தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் இல்ல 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 நமது தஞ்சை புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் அதுவும் இல்லைங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி அதுவும் இல்லைங்க. அப்ப என்னதான்ப்பா சொல்ல போற? தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 10 நிமிஷம் தூரத்துல இப்ப நீங்க குடி வரதுக்கு ரெடி டு ஆக்குப்பையில ஒரு எக்ஸலண்டான வீடை இன்னைக்கு நான் உங்க முன்னாடி கொண்டு வந்து அப்படியே ஒரு அல்வா துண்டு மாதிரி வச்சிருக்கேன். இந்த வீடை நீங்க ஃபுல்லா பாருங்க. இந்த வீட்டோட வீடியோல நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபுல்லாவே கோ த்ரூ பண்ணுங்க. இந்த ஏரியா பத்தி சொல்றேன், என்னென்ன சுத்தி இருக்குன்னு சொல்றேன். 10 நிமிஷம் தூரத்துல இந்த விலையில இந்த வீட்டை கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்க வீடியோ முடிவுல என்கிட்ட சொல்லுங்க. நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுறேன், MV Builders and Promoters YouTube சேனல்ல இருந்து. வாங்க நம்ம இந்த வீட்டை பார்க்க போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடு தாங்க நான் உங்களுக்காக இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை தான் நீங்க பாக்குறீங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். டிஃப்ரெண்டா ஒரு மாதிரி யூனிக்கா ஷட்டிலா இருக்கு பாருங்க. எலிவேஷன் டிசைன் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஷட்டிலா நீட்டா கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும். அழகா உங்களுக்கு கார் பார்க்கிங்க்கு போவதுக்கு என்ட்ரன்ஸ் பெரிய காம்பவுண்ட் கேட்டு கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் கேட்ல ஸ்டார் டைப்ல உங்களுக்கு லாக் ஓபன் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி அழகா உங்களுக்கு கார் பார்க்கிங் போவதுக்கான வேவை எலிவேஷன்ல பண்ணிருக்காங்க. அதுக்கான கேட்ல அடிச்சிருக்கக்கூடிய பெயிண்ட் கூட நல்லா நீட்டாவே ஒரு பெயிண்ட் காம்பினேஷன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எலிவேஷன்ல பாருங்க, உங்களுக்கு இது வந்துட்டு மெஷ், வெல் மெஷ்ன்னு சொல்லுவோம். ஃபுல்லா வெல்டு மெஷ்ல உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்து உள்ள எதுவும் ப்ராப்ளம் இல்லாத மாதிரி ப்ராப்பரா அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுல்லாவே உங்களுக்கு பெருசா எதுவும் மெனக்கடாம நீட்டா உங்களுக்கு பிளாஸ்டிங்லயே ஃபுல்லாவே பெயிண்டிங் ஃபுல்லா பண்ணிட்டு நீட்டா உங்களுக்கு செம்மையா ஒரு அழகான ஒரு லுக்கை கொடுத்து ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட எலிவேஷனை பார்த்துருப்பீங்க. காம்பவுண்ட் கேட்டை திறந்துட்டு வீட்டுக்குள்ள வரும்போது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிழக்கு பார்த்த வீடுங்க. ஸோ கிழக்கு பார்த்த வீடுக்கு வாஸ்து என்ன? சனி மூலையில ஓப்பன் கொடுக்கணும் அப்படின்றது தான் ப்ராப்பர் வாஸ்து. ஸோ இந்த வீடு ப்ராப்பர் வாஸ்துப்படி கட்டியிருக்காங்கன்றதை நீங்க இங்கேயே கண்டுபிடிச்சலாம். ஏன்னா கரெக்டா உங்களுக்கு கிழக்கு வடக்கு வடகிழக்கு மூலையில போர் போட்டிருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ போர் வாட்டர் உங்களுக்கு ப்ராப்பர் வாஸ்துல விழுந்துருச்சு. அடுத்து பார்க்கிங்.
சனி மூலைய வென்டிலேட்டரா விடணும், ஓப்பனா விடணும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுக்காக தான் கார் பார்க்கிங்க இங்க கொடுத்துருக்கோம். டிசைனோட அளவு பாருங்க, போர்ட்டிகோட அளவு ஆல்மோஸ்ட் 13 அடிக்கு 14 அடி. தாராளமா உங்களால ஒரு இன்னோவா கார் கூட இந்த கார் பார்க்ல பார்க் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த போர்ட்டிகோலயே உங்களுக்கு இந்த ஏரியாக்கான இபி மீட்டர் லைன் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இங்க 3 பேஸ் இபி சப்ளை வருதுங்க. ஆனா நம்ம இந்த வீட்டுக்கு சிங்கிள் பேஸ் தான் இப்ப கொடுத்துருக்கோம். நமக்கு வேணும்னா 3 பேஸா கூட இதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்க ஸ்ட்ரீட் லைட் போஸ்ட் எல்லாமே ரெடியா தான் இருக்கு. ஏற்கனவே ஒரு அழகான ஒரு லேஅவுட்குள்ள கட்டப்பட்ட ஒரு வீடு தான் இந்த வீடு. வீட்டோட போர்ட்டிகோவை பார்த்துட்டீங்க. இப்ப வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்குள்ள போவோம், ஹாலுக்கு போவோம். ஹாலுக்கு போக வழியில உங்களுக்கு மெயின் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பாத்தீங்கன்னா நல்லா இன்னைக்கு இருக்க டிசைனுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆஃப் டீக்கை போட்டு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃப்ரேமோட திக்னஸ் மட்டுமே 6 inches by 5 inches திக்னஸ்ல, அது இல்லாம டோரோட திக்னஸ் பாத்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு மேல இருக்கும். அந்த அளவுக்கு ப்ராப்பரா ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆஃப் டீக்ல ரெடி பண்ணி இந்த வீட்டோட ராஜ நிலையை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போர்ட்டிகோல இருந்து வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஆஸ் பர் வாஸ்துபடி உங்களுக்கு லாபம் நஷ்டம் லாபம் அப்படி வர மாதிரி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்ல உங்களுக்கு பிளாக்ல கிரானைட் ஆன்டிஸ்க்கு போட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாஸ்துப்படியும் ப்ராப்பரா இருக்கும், சேஃப்டி வைஸும் ப்ராப்பரா இருக்கும். அப்படியே நீங்க மெயின் டோருக்கு வந்து வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வீட்டோட ஹாலை பார்க்கும். ஹாலோட சைஸ் நல்லா ஒரு ஸ்பேசியஸா யூசபிள் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு 12 அடி அகலத்துல 14 அடி நீளத்துல சூப்பரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே உங்களுக்கு யூசேஜ் ஈஸியா இருக்கும். அண்டு ஹாலில் போட்டிருக்க டைல்ஸ் வைஸ் நீங்க செக் பண்ணும்போது தெரியும், நல்லா ஒரு 2 அடிக்கு 4 அடி பிராண்டடான டைல்ஸை 2க்கு 4 ஆல்மோஸ்ட் வந்துட்டு குவாலிட்டியா இருக்க மாதிரி டிசைனாவும் இருக்க மாதிரி நீட்டா உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த வால் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிவி ஷோகேஸ் அந்த மாதிரி நம்ம ஏதாவது வச்சுக்கலாம். பெரிய எல்இடி டிவிஸ் இந்த காலத்துல எல்லாருமே அப்படிதான் யூஸ் பண்றோம். ஸோ எல்இடி டிவி வைக்கிறதுக்கு சுவிட்ச் பொசிஷன்ஸ் கொடுத்து ப்ராப்பரா உங்களுக்கு ஹால்லையே எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ உங்க சோஃபா செட்டிங் எல்லாமே இங்க விழுந்துரும். உங்களோட சேர் சோஃபா செட்டிங் எல்லாமே இங்க விழுந்துரும். டிவி வியூ இங்க வந்துரும். ஸோ உங்களுக்கு ப்ராப்பரா இருக்கும். ஒரு வீட்டோட செட்டப் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு ப்ராப்பரா இருக்கும். வாங்க, இந்த வீட்டுல 2 பெட்ரூம் பண்ணிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்ப வீட்டோட ஹால்ல வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போவோம். மாஸ்டர் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நீங்க பெட்ரூம்குள்ள போறதுக்கு என்ட்ரன்ஸ்ல அழகா உங்களுக்கு ஒரு ஃபிளஷ் டோர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைனா ப்ராப்பரா உங்களுக்கு இருக்க மாதிரி சூப்பரா ஃபிளஷ் டோர் 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு திக்னஸ் இருக்க மாதிரி ஒரு ஃப்ரேம்ல செஞ்சு சூப்பரா வச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பெட்ரூம் வந்துட்டு சவுத் வெஸ்ட்ல அமைஞ்சிருக்கு. ஸோ குபேர மூலையில அமைஞ்சக்கூடிய பெட்ரூம் இது. இதுதான் master bedroom of this house. கரெக்டா உங்களுக்கு இந்த பக்கம் வெஸ்ட் சைடு வரும், இந்த பக்கம் சவுத் சைடு வரும். ஸோ சவுத் வெஸ்ட்ல இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலயுமே சேம் ஹால்ல போட்டா அதே 4க்கு 2 டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. பெட்ரூமோட சைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10 அடிக்கு 12 அடி நீளத்துல இந்த பெட்ரூம் அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகா உங்களுக்கு இந்த சனி குபேர மூலம் சொல்றோம் இல்லைங்களா, இந்த குபேர மூலையை ஓப்பனா விடக்கூடாது அப்படின்றத மைண்ட்ல செட் பண்ணி கரெக்டா இங்க ஒரு பீரோ வச்சுக்கிற மாதிரியோ இல்ல வெயிட்டான திங்ஸ் வச்சுக்கிற மாதிரியோ இங்க விண்டோஸ் இல்லாத மாதிரி ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் 12 அடிக்கு 10 அடி அகலத்துல 2 விண்டோஸ் கொடுக்கறதே பெரிய விஷயம் தான். வென்டிலேஷன் வைஸ் ரொம்பவே ப்ராப்பரா இந்த வீட்டுல அழகா அமைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும். அங்க ஷெல்ஃப் உங்களுக்கு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் பொசிஷன் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறது வந்து எல்லாத்துக்குமே யூசேஜா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும். அட்டாச் பாத்ரூம் போறதுக்கு அழகான உங்களுக்கு பிவிசி டோர் டிசைனா பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்க பிடிச்ச மாதிரி டிசைன்ல எடுத்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயுமே வந்துட்டு உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சிருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சு உங்களுக்கு ஹாட் வாட்டர் கோல்ட் வாட்டர் தனித்தனியா வர மாதிரி 2 பொசிஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், ஷவர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஹீட்டருக்கு உங்களுக்கு லைன் கொடுத்துட்டாங்க. நீங்க ஹீட்டர் மாட்டிக்கிட்டா மட்டும் போதும், அதுக்கான லைன் ரெடியா இருக்குங்க. வென்டிலேஷன் வைஸ் ப்ராப்பரா இருக்கு. உங்களுக்கு கிளாசெட்டுமே ஒரு பிராண்டடான நல்ல ஒரு கிளாசெட் அண்ட் பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு வாஷ் பேஷன் ஒன்று உங்களுக்கு பெட்ரூம்குள்ளேயே போமா நீங்க ஹேண்ட் வாஷ் பண்றதுன்னு இதை யூஸ் பண்ற மாதிரி நீட்டா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூமையும் பார்ப்போம். வீட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டாவது பெட்ரூமை தான் இப்ப பார்க்க போறோம். ரெண்டாவது பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதே மாதிரியே சேம் டோர் சேம் ஃப்ரேம் திக்னஸ்ல ப்ராப்பரா பண்ணி சேம் டைல்ஸ்ல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் வைஸ் மட்டுமே ஒரு சின்ன டிஃபரன்ஸ் ஆகும். 10 அடிக்கு 10 அடி இதுவுமே ஒரு ப்ராப்பரான சைஸ். ஒரு கிங் சைஸ் பெட்டை உங்களால தாராளமா போட்டுக்க முடியும். அந்த மாதிரியான அழகான சைஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த ரூம்லயுமே பாருங்க, இந்த ரூமோட சனி மூலம் சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில வென்டிலேஷன் வாங்க மாதிரி விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயுமே ஒரு சின்ன வாஸ்துவை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்றது தான் உண்மை. அது இல்லாம சுவிட்ச் பொசிஷன்ஸ் இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பரா உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ரூம்லயுமே இந்த 10க்கு 10 ரூம்ல இவ்வளவு பெரிய ஜன்னல் கொடுக்கணும் அவசியம் இல்லை, 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் வைஸ் ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அண்ட் இந்த ரூம்லயுமே அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. Attach bathroom same PVC door design. And உள்ளயுமே பாத்தீங்கன்னா சேம் கிளாசெட் வச்சிருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு பைப் லைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, வீட்டுல இருக்கக்கூடிய 2 பெட்ரூமையும் பார்த்துட்டீங்க, எப்படி பண்ணியிருக்காங்கன்றத சொல்லிட்டேன். அடுத்து வீட்டோட கிச்சன்.
நம்ம இல்லத்தரசிகளுடைய முக்கியமான ஒரு விஷயம், இந்த கிச்சன் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் யூஸ் பண்றதா இருக்கட்டும், நம்மளோட ஃபீசிபிலிட்டி இருக்கட்டும், எல்லாமே அமையும். கிச்சனோட சைஸ் வைஸ் ரொம்பவே முக்கியங்க. நிறைய பேர் கிச்சனை சும்மா 6 அடி அகலத்துல 4 அடி அகலத்துலலாம் போடுவாங்க. நிறைய வீட்டை நானும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் போட்டால் பார்க்கும்போது ஈஸியா இருக்கும், ஆனா யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா அதர்வைஸ் பார்க்கும்போது இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்ரூம்க்கு ஈக்குவலா ஒரு 10 அடிக்கு 10 அடி அகலம் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம்க்கு ஈக்குவலா இந்த கிச்சனை பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும் கிச்சனோட சைஸ் வைஸ் ரொம்பவே பெருசுங்க. இப்போ கிச்சனுக்குமே தனியா ஒரு கேட் கொடுத்துருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அதே நான் சொன்னக்கூடிய ஃப்ரேமை வச்சு திக்னஸ் 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடிய ஃப்ரேமை வச்சு அழகா ஒரு ஃபிளஷ் டோர் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போலாம் கிச்சனுக்கு யாரும் டோர் வைக்கிறது இல்லை, இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஹாலில் நீங்க ஏசி போடும்போது கிச்சனுக்கு அன்வான்டா ஏசி போகாம இருக்கும், நம்ம டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் கிச்சன்ல போட்டு இருக்கக்கூடிய கிச்சன் மேடையை தான் பார்க்கணும். நம்ம கிச்சன் மேடையை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே ஒரு குவாலிட்டியான கிரானைட் போட்டிருக்காங்க. Black colour Galaxy granite. கிரானைட்டோட thickness பாருங்க, 2 அடி அகலம், இந்த பக்கம் 2 அடி. ஸோ நிறைய இடத்துல வந்துட்டு ஒரு பக்கமும் 2 அடி, இன்னொரு பக்கம் 1 அடி தான் கொடுப்பாங்க. ஏன்னா கிச்சனோட சைஸ் சின்னதாகும், அதுக்காக கம்மியா கொடுப்பாங்க. ஆனா இங்க பாருங்க, 2க்கு 2 நீட்டா உங்களுக்கு விழுந்துருச்சு. ஃபுல்லாவே இந்த சைட்ல நீங்க கேஸ் வச்சுட்டு போவீங்க, கிழக்க பார்த்து வாஸ்துக்காக ப்ராப்பரா அமைஞ்சிருச்சு. அடுத்து வந்துட்டு கிச்சன் கடுக்க திங்ஸ் வைக்கக்கூடிய ஜாமான் வைக்கணும். ஸோ திங்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு நீட்டா கடப்பா கல்லுல வந்துட்டு செல்ஃப் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மேல நம்ம வேணும்னா வுட் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்க யூபிஎஸ்ல வுட் ஒர்க் பண்ணீங்கன்னா வெறும் 30,000 தான் ஆகும். ஆனா நிறைய பேர் அந்த வுட் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு ஒரு 2-3 லட்சம் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனா என்னைய கேட்டா அது நீடட் இல்லை. நம்ம வேணும்னா அதை நம்ம பண்ணிக்கலாம், ரொம்பவே காஸ்ட் கம்மியா தான் வரும். வேணும்னா சொல்லுங்க, நானே பண்ணி கொடுக்குறேன். அண்ட் சிங்க் வைஸ்மே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான எஸ்எஸ் சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சிங்க்குக்கு கொடுத்துருக்க பைப் பாருங்க, ஓகே ஈஸியா வாசபிள் இருக்க மாதிரி, சுத்தி எந்த அழுக்கும் இல்லாத மாதிரி வாசபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினா கிரானைட்ல பீடிங் கொடுத்துருக்காங்க. பீடிங் இருந்துச்சுன்னா என்ன யூஸ் ஆகுன்றது அதை யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். வாட்டர் அன்வான்டா கீழே ஊத்தாது, திங்ஸ் அவ்வளவு சீக்கிரத்தை கீழே போட மாட்டோம், எதுவுமே நம்ம தவறி வச்சிட மாட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பொசிஷன்ல 4 அடி உயரத்துக்கு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஜன்னலோட ஹைட் வந்து 3க்கு 4 இருக்கும். ஸோ கிரானைட்ல இருந்து ஃபுல்லாவே உங்களுக்கு 4 அடி உயரத்துக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாங்க. அப்ப ஆயில் பசை பிடிக்கும் சோத்துல, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாம சூப்பரா ஒரு கிச்சனு அம்சமா அமைஞ்சிருக்குங்க. இதுவுமே ஆஸ் பர் வாஸ்து தாங்க. North west corner second option சொல்லக்கூடிய வாயு மூலையில அழகா இந்த கிச்சனோட பொசிஷன் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கிச்சன் வந்து பின்னாடி பக்கம் போவதுக்கு யூட்டிலிட்டி பொசிஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ யூட்டிலிட்டி பொசிஷனுக்காக உங்களுக்கு டோர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த டோர் பிளஸ் டோர் கொடுக்கல, நம்ம நார்மல் மரடோர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவுட்டர்ல இருக்கிற டோரு சீக்கிரமா டேமேஜ் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். இதுல டிசைனான டோர்ஸ் கொடுக்க கூடாதுன்றதுனாலதான். ஸோ அப்போ நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய டோரை கொடுத்துருக்காங்க. அந்த இதை தொடர்ந்து நம்ம வீட்டோட வெளிப்பக்கத்தை பார்ப்போம்.
கிச்சனோட யூட்டிலிட்டி கதவுல இருந்து நம்ம வீட்டுக்கு வெளிப்பக்கமாகவும் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு சேஃப்டிக்காக டோர் கொடுத்துட்டாங்க. ஸோ சேஃப்டி வைஸ் உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்காது. அது இல்லாமல் வீட்டோட அளவுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் இடையில உங்களுக்கு 2 அடிக்கு மேலே ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 ஃபீட் இருக்கும். 2.5 ஃபீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ யூசேஜ் புழங்கு எதுக்குன்னு சொல்லுவாங்க, புழங்குறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டேப் இருக்கிறது எவ்வளோ யூஸ் ஆகுன்றது வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்துட்டு திங்ஸ் இருக்கட்டும், நம்ம ட்ரெஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு மேஜர் இடம் அதான் யூட்டிலிட்டி பொசிஷன். அண்ட் அப்படியே இந்த சைடில் பார்க்குறீங்க, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹோல் தெரியும் உங்களுக்கு, மேனுவல் தெரியும். இந்த மேனுவல் தாங்க வீட்டோட செப்டிக் டேங்கு. நான் சொன்ன மாதிரி வாயு மூலையில செப்டிக் டேங்க் பொசிஷன் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக அமைஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ள பண்ணி வந்தக்கூடிய பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லாத்தையுமே ப்ராப்பராக பார்த்துருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வீட்டுக்கு வெளியில படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடி போறதுக்கான படிக்கட்டு, மொட்டை மாடியும் போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த லே அவுட்குள்ள வந்துட்டு இது லே அவுட் தான். லே அவுட்ல பிரிச்சு எடுத்து தான் நம்ம வீடு கட்டியிருக்கோம் இங்க. ஸோ லே அவுட்ல பாத்தீங்கன்னா வாட்டர் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. காவேரி வாட்டர் சப்ளைக்கான கனெக்ஷன் ஒவ்வொரு பிளாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளாட்டுக்குமே காவேரி வாட்டர் சப்ளைக்கான கனெக்ஷன் இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதுக்கான ஓஸ் தான் இங்க இருக்கு. காவேரி வாட்டரோட சப்ளை ஓஸ் தான் அது. அது இல்லாம இங்க சோக் பிட் பொசிஷன் தாங்க. இன்னும் இங்க யூஜி லைன் வரல, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வரல, இன்னும் சீக்கிரமே வந்துடும். அது வரைக்கும் சோக் பிட் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வராத மாதிரி அழகா உங்களுக்கு மேனுவல் டிசைன்ல சோக் பிட் போட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே படியில போவோம். படியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம ரெகுலரா பண்ணக்கூடிய சிமெண்ட் ஒர்க்ல தான் படி கட்டியிருக்காங்க. அது மேல உங்களுக்கு ரெட் ஆக்சைட் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் ஆக்சைட் பெயிண்ட் எதுக்கு அடிக்கிறாங்கன்னா ஹீட் வைஸ் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும், கிராக்ஸ் கம்மியாகும். அதுக்காக தான் இந்த ரெட் ஆக்சைட் பெயிண்ட் அடிக்கிறது ஜென்ரலாவே. அந்த மொட்டை மாடியை பாக்குறீங்க, மொட்டை மாடியை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீட்டுல நல்லா ப்ராப்பரான ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு அழகா பில்லர்ஸ் தூக்கி விட்டுருக்காங்கன்றது நீங்க ரெண்டு கட்டையை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா எக்ஸ்டென்ஷனுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்டென்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ஹைட் பாருங்க, 1.5 அடி இருக்கும். இப்போ 1.5 அடிக்கு உங்களுக்கு கம்பியை மேலே எக்ஸ்டெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கேற்ற கம்பியை உள்ள யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதை வச்சுதான் நீங்க கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு ப்ராப்பரா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம துணி காய போடுறதுக்கு கம்பி ரெண்டு சைட்லையும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ மாடியில நம்ம துணியெல்லாம் ஈஸியாக காய போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து மெயினாக வாட்டர் டேங்க். இந்த வீட்டுக்கு வச்சிருக்கக்கூடிய வாட்டர் டேங்கு நல்லா UPVC water tank, white colour tank. இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 1000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் டேங்க் தான் கொடுத்துருக்காங்க. அந்த சவுத் வெஸ்ட் கார்னர், இது ஒரு வாஸ்து. வாட்டர் டேங்கை எங்க வைக்கணுன்றது முக்கியமான வாஸ்து. சவுத் வெஸ்ட் கார்னர் குபேர மூலையில தூக்கி ஓவர்லோடு வெயிட்டை வாட்டர் டேங்கை வைக்கணுன்றதுக்காக இங்க வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் நார்மலா தரை மேல வைக்காம இந்த பேரப்பெட் வால் ஹைட்டுக்கு ஈக்குவலா ரைஸ் பண்ணி 3 அடி உயரத்துல வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாட்டர் வந்துட்டு நல்லா ஃப்ளோ இருக்கும், ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஹைட்டை ஏற்றி வைக்கும்போது. அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு தான் இந்த வீடு.
வீட்டோட மாடியில இருந்து நீங்க அப்படியே ஜஸ்ட் சுத்தி பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும் அங்க ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல வந்துட்டு குடி இருக்காங்க. ஸோ அவங்க ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரோட்டு மேல இருக்கக்கூடிய இந்த வீட்லயுமே ஆளுங்க குடியிருக்காங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு விவசாயம் முதற்கொண்டு சுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஏரியா, சூப்பராக அமைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த லே அவுட்டோட என்ட்ரன்ஸ்ல ரெண்டாவது பிளாட்டா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அழகா பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ரோடு பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ரோடு வந்துட்டு இங்க வந்து திருக்கானூர்பட்டி ரோடுன்னு சொல்லுவோம். உள்ள போனா திருக்கானூர்பட்டி ஊருக்கு போற ரோடு. இந்த ரோடு கரெக்டா இந்த ரோட்ல ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் அரை கிலோமீட்டருக்குள்ள உங்களுக்கு மெயின் ரோடு வந்துருங்க. அதாவது தஞ்சாவூர் புதுக்கோட்டை பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மெயின் ரோடு வந்துரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருந்து நீங்க டிஸ்டன்ஸ் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். டிஸ்டன்ஸ் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அதிகபட்சமே ஒரு 5ல இருந்து 6 கிலோமீட்டர் உங்களுக்கு இங்க இருக்க தஞ்சாவூர் புதிய பஸ் ஸ்டாண்டு வந்துருங்க. அவ்வளவு பக்கம் தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல உங்களுக்கு இங்க நம்ம தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்கூல் கேந்திர வித்யாலயா ஸ்கூல். அந்த ஸ்கூல் 2 கிலோமீட்டர் பக்கத்தே தாங்க இருக்கு. ஜஸ்ட் நீங்க வெளியே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாம பிளாசம் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே இங்க வந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க. நடந்து போகிற டிஸ்டன்ஸ்ல ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ், தஞ்சாவூர்ல கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபெமிலியரான காலேஜ் தாங்க ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் உங்களுக்கு நடந்து போகிற தூரத்துல இருக்கு. இதெல்லாம் மட்டும் இல்லாம பக்கத்துல கடைங்களா இருக்கட்டும், ஸ்கூலுங்களா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், எல்லாமே பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்க. உங்களுக்கு கோயிலும் இருக்கு, சர்ச்சும் இருக்கு, பள்ளிவாசம் இருக்கு, எல்லாமே ரொம்ப பக்கத்துல இருக்கிற இடம். தஞ்சாவூரோட கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் உங்களுக்கு வரும். மெயினாக வந்துட்டு தஞ்சாவூர் இருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் இடம் இருக்கு இல்லைங்களா, அதாவது புதுசாக ஏர்போர்ட் கட்டிட்டு இருக்காங்க இப்போ தஞ்சாவூர். ஆல்ரெடி ஏர்ஃபோர்ஸ் இடம் இருக்கு. அந்த இடத்துல ஏர்போர்ட்டுக்குமே இங்கே டொமஸ்டிக் ஏர்போர்ட் கொண்டு வரதுக்கு பிளான் போயிட்டு இருக்குங்க. அந்த இடம் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. மிஞ்சி போனால் உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். இந்த வீட்டோட முழு வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். எல்லாமே உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டேன். ஏதாவது மிஸ் ஆகியிருந்தாலும் நீங்கள் நேரில் இந்த வீட்டை பார்க்கும்போது நம்ம தெளிவாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காவேரி மணல், ஆற்று மணல்ல கட்டப்பட்ட ஒரு வீடுங்க. அதனால உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். வீடு கிராக்கேஜஸ் ரொம்பவே கம்மியாக தான் விழுகும். அந்த கம்பியை பொறுத்த வரைக்குமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாடியில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நல்ல குவாலிட்டியான அம்மன் டிஆர்ஒய் கம்பி தான் போட்டுருக்காங்க. 12 mm 10 mm திக்னஸ்ல அழகா நீட்டான கம்பிகளை கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பியும் உங்களுக்கு நல்லா இருக்கு, மணலும் உங்களுக்கு நல்லா இருக்கு. குவாலிட்டி வைஸ்ல எந்த குறையுமே இந்த வீட்டை வைக்கல. அது மட்டும் இல்லாம நான் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். கதவு எல்லாமே உங்களுக்கு டீ குட்ல பண்ணியிருக்காங்க. ப்ராப்பரான குவாலிட்டி சுவிட்சஸ் எல்லாமே நல்ல ஒரு பிராண்டடான சுவிட்சஸ், பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் பிராண்டடா இருக்கு. கிச்சன்ல கிரானைட் எல்லாமே பிராண்டடா இருக்கு. எல்லா வகையிலுமே ஒரு ஆப்டான ஒரு சூப்பரான வீடு. காஸ்ட் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளா இருக்கும். இந்த ஏரியாக்குள்ள நீங்க வந்து தாராளமா விசாரிக்கலாங்க. இங்கே இடம் மட்டும் உங்களுக்கு நீங்க வாங்கணும்னாலே ஸ்கொயர் ஃபீட் மினிமம் உங்களுக்கு 900,000 அந்த ரேஞ்சுக்கு வந்துருதுங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இங்க மார்க்கெட் வேல்யூ போயிட்டு இருக்கு. அப்ப இந்த பிளாட் ஏரியா கனெக்ட் பண்ணும்போது கரெக்டா உங்களுக்கு 1241 ஸ்கொயர் ஃபீட் இந்த வீட்டோட பிளாட் ஏரியா வந்துருது. ஸோ பிளாட் ஏரியாவும் வீடியும் கனெக்ட் பண்ணீங்கன்னா 10 லட்சத்தை தாண்டிடும் உங்களுக்கு. அப்படி இப்படி பார்கெயின் பண்ணாலும் இடம் மட்டும் நீங்க வாங்கினாலே 10 லட்சம் தாண்டிங்க. அப்ப இந்த பில்டிங்க்கு எவ்வளவு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் போடலாம்? இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளவு காஸ்ட் போயிட்டு இருக்கு. போர் போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது இல்லாம காம்பவுண்ட் வால் சுத்தி கட்டியிருக்காங்க. சோக் பிட்டு, ஒரு செப்டிக் டேங்க், அது இல்லாம தனியா உங்களுக்கு குளிக்கிற தண்ணி மட்டும் வெளியில போறதுக்கு இன்னொரு டேங்க்கும் சைட்ல வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து அவுட்டர் ஃப்ளோரிங்லாம் சேர்த்து நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு காஸ்டிங் என்னன்னு உங்களுக்கு தாராளமா தெரியும். இந்த வீட்டோட பில்டப் ஏரியா கிட்டத்தட்ட 920 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. இப்போ 920 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் இது எல்லாமே சேர்த்து பண்ணா எவ்வளவு ஆகும், இது எல்லாத்தையுமே கேல்குலேட் பண்ணி என்கிட்ட நீங்க ஒரு ரேட்டு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்க. அந்த ரேட்ல தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட சேனல்ல தொடர்ந்து இதே மாதிரி எக்ஸலண்டான வீடு, லேண்டு எல்லாமே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்க உங்களுக்கு தேவையான சொத்தை தேடுவீங்க, நாங்க உங்களுக்கு தேவையான சொத்தை கொண்டு வந்து கொடுப்போம். இதுதாங்க நமக்குள்ள இருக்க ஒரு பந்தம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது நாம மாத்திக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மெயினா இந்த சைட்டை பார்க்கணும், இந்த வீட்டை பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.